News today Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் லோகநாதன். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள இருப்பவர் பொருளாதார நிபுணர் தாமஸ் பிராங்கோ நம்மோடு இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாட்டினுடைய ஜிடிபி எப்படி கணிக்கப்படுது? ஆனால் அந்த ஜிடிபி குறையாம இருக்கிறதுக்கு ஒட்டுமொத்த இந்திய மக்கள் வச்சிருக்கிற தங்கம் வந்து பெரிய அளவுல தாங்கி பிடிக்கிறது அப்படின்றத ஒரு விஷயம் வந்து தற்பொழுது வெளியாகி இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இந்தியா முழுவதும் வீடுகள்ல வச்சிருக்கக்கூடிய தங்கத்தினுடைய குறைந்தபட்ச அளவீடு அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்தாயிரம் டன் தங்கம் வந்து இந்தியா முழுவதும் மக்கள் வந்து சேமித்து வைத்திருக்கிறார்கள். இதனுடைய ஜிடிபியை வந்து எந்த அளவுக்கு இந்த தங்கம் வந்து நிலைநிறுத்துகிறது?
ஜிடிபின்றது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட். அந்த கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ன்றதுல நாட்டினுடைய சொத்து மதிப்பு, எல்லார்ட்டையும் இருக்கக்கூடிய சொத்து மதிப்பையும் உள்ள உத்தேசமாக உள்ளடக்கி, அது நிலமாக இருக்கலாம், காசாக இருக்கலாம், அரசாங்கம் செய்யக்கூடிய முதலீடுகளாக இருக்கலாம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி நீங்க சொல்லக்கூடிய தங்கம், வெள்ளி இது போன்ற சேமித்து வைக்கக்கூடிய உலோகங்களாக இருக்கு. இது எல்லாத்தினுடைய மதிப்பை வச்சுதான் அந்த ஜிடிபி நிர்ணயிக்கப்படுது. மொத்த ஜிடிபின்னு பார்க்கும்போது அதுல ஒருத்தர் டைப், சப்போஸ் அடானி, அம்பானி அவங்கள்ட்ட ஏராளம் கோடி ரூபாய் இருக்கு. சில ஏழைகள்கிட்ட ஒண்ணுமே இருக்காது. கொஞ்சம் ஒரு மாசம் ஆயிரம் ரூபாய் வருமானம், ஆயிரம் மாசம் ஐநூறு ரூபாய் வருமானம் வரக்கூடியவங்க கூட இருக்காங்க. இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் அந்த ஜிடிபி. இதுல சமீப காலத்துல என்ன ஆகுதுன்னு சொன்னா, மூன்று காரணங்களுக்காக மக்கள் கூடுதலாக தங்கம் வெள்ளியை சேமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒண்ணு, காலங்காலமா தங்கம் ஒரு பாதுகாப்பு அப்படின்றதுக்காக தங்கத்தை சேமிக்கிறது. எப்போ வேணாலும் இப்போ தென்னிந்தியாவை பொறுத்தவரையில தங்கம் கையில இருந்தோம்னாக்கி ஒரு அவசர தேவைக்கு போய் பேங்க்லயோ ஒரு பாண்ட் புரோக்கர்ட்டையோ நீங்க அடகு வச்சு பணம் வாங்கிக்கலாம், அது திருப்பி மீட்டு எடுத்துக்கொள்ளலாம். தமிழ்நாட்டை போன்ற நாடுகள் மாநிலங்களை பொறுத்தவரையில தங்க ஆபரணங்கள் நிறைய பயன்படுத்துறாங்க திருமணங்கள்ல. குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல, கன்னியாகுமரி மாவட்டம் போன்ற மாவட்டங்கள்ல ஒரு திருமணம்னா நூறு பவன் நகை போடுறது, இருநூறு பவன் நகை போடக்கூடிய ஒரு கலாச்சாரம் உருவாகி இருக்கு.
ம்.
இதுவும் அவங்க என்ன செய்யறதா பாக்குறாங்கன்னா, அந்த பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பாக பாக்குறாங்க. அது வந்து வரதட்சணையாகும். அதுவும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ரெண்டாவது, முன்னால வங்கிகள்ல பணம் போட்டாச்சுன்னு சொன்னாக்கி ஒரு காலத்துல பேங்க்ல நாங்க பதினெட்டு சதவீதம் வரைக்கும் பிக்சட் டெபாசிட்டுக்கு வட்டி கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
இன்றைக்கு அதிகபட்ச வட்டி என்பது ஆறு புள்ளி ஏழு ஐந்து சதவீதம், ஏழு சதவீதத்தை விட குறைவாக இருக்குது பிக்சட் டெபாசிட்டாக. நீங்க ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு போடக்கூடிய பணத்துக்கு வட்டி கிடைப்பது குறைவாக இருக்கிறது.
ம்.
பண வீக்கத்தோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா கடைசியில நீங்க போட்ட பணம் தான் உங்க கையில இருக்கும், அதே மதிப்பு தான் இருக்கும். நீங்க திருப்பி வாங்கும்போது அந்த பணத்தினுடைய மதிப்பு உயரவில்லை அப்படின்னு ஒரு நிலை இன்னைக்கு உருவாகி இருக்கிறது.
ம்.
பிக்சட் டெபாசிட்டுக்கும் அதே மாதிரி சேவிங்ஸ் டெபாசிட்டுக்கு கூட முன்னால அஞ்சு சதவீதம் வட்டி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ரெண்டு சதவீதம் தான் வங்கிகள் வட்டி கொடுக்குது. இப்போ மக்கள் என்ன பாக்குறாங்க, இந்த பணத்தை போய் பேங்க்ல போடுறதுக்கு பதிலாக வேற எங்கேயாவது பாதுகாப்பாக போடலாம். அப்போ அதுக்கு மாற்றுன்னு தேடும் போது அவங்களுக்கு வந்து சில ஊர்களில் பார்த்தீங்கன்னாக்கி இந்த வட்டிக்கு பணத்தை வாங்கி வட்டிக்கு கொடுக்கக்கூடியவங்க இருக்காங்க. அந்த பணம் திருப்பி வரும்னு நம்பிக்கை கிடையாது. இந்த தங்கத்தை பொறுத்தவரையில பணத்தினுடைய அந்த தங்கத்தினுடைய மதிப்பு எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சம் கூடிக்கிட்டே தான் போகுதுன்னு சொன்னதுனால இது பெரிய பாதுகாப்பு அப்படின்னு நினைச்சு மக்கள் அதுல வந்து மூலதனமாக அதை போடுறாங்க, அதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்கிறார்கள். சிலர் வங்கியில கொண்டு லாக்கர்ல வைக்கிறாங்க, சிலர் வீடுகள்லயே வச்சுக்கிடுறாங்க, சிலர் அதை கொண்டு பேங்க்லயே டெபாசிட் ஆக கூட இப்ப கோல்டு டெபாசிட் ஸ்கீம்னு இருக்கு, அந்த டெபாசிட்ல போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னாக்கி கோல்டு வேல்யூ ஏற ஏற அதுக்கு உங்களுக்கு மதிப்பு கூடிட்டு இருக்கும். இப்போ இப்படி ஒரு பெரிய வாய்ப்பு வந்திருக்கிறது வந்து தங்கத்துல வெள்ளியில கூடுதல் மூலதனம் போடுறதுக்கு காரணமாக இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு லட்சம் டன்ன்றது ஒரு பெரிய அளவுல இந்தியாவை மாதிரி மக்கள் சேமித்து வச்சிருக்கக்கூடிய தங்கம் மற்ற நாடுகள்ல இவ்வளவு கூடுதல் இருக்காது. மூணாவது, ஒரு காலகட்டத்துல டாலருடைய மதிப்பு எப்படி நிர்ணயிக்கப்பட்டதுன்னு சொன்னா, நீங்க டாலர் பிரிண்ட் பண்ணும்போது அமெரிக்காவுல அதனுடைய மதிப்பு எவ்வளவோ அதுக்கு ஈடாக தங்கத்தை அமெரிக்காவினுடைய ட்ரெஷரியில சேமித்து வைக்க வேண்டும் என்பது. அப்போ டாலருக்கு அதுதான் பாதுகாப்பாக இருந்தது. ஆனா நிக்சன் அந்த நாட்டினுடைய அதிபராக இருக்கும்போது இனிமேல் அந்த மாதிரி நாங்க தங்கத்தை சேமித்து வைக்க போவதில்லைன்னு சொல்லிட்டார். அதனால இப்ப டாலருடைய வேல்யூ வந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. அதை தூக்கி பிடிப்பதற்காக பெட்ரோ டாலர்னு சொல்லி பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளை நிறைய மூலதனத்தை அமெரிக்காவில் போட வைத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த மூலதனத்தை நம்பிதான் இன்னைக்கு டாலர் இன்னும் படைச்சு நிற்குது. ஆனா டாலருடைய மதிப்பீடு குறைந்து கொண்டே போறதுனாலையும் அதுல ஏற்றத்தாழ்வுகள் வந்து கொண்டே இருக்கிறதுனாலையும் கூடுது குறைங்குதுன்னதுனாலையும் நிறைய பேர் என்ன பாக்குறாங்கன்னு சொன்னா, இந்த தங்கத்துல மூலதனமாக நம்ம போட்டோம்னா இது கொஞ்சம் கூட பாதுகாப்பு, தங்கம் வெள்ளி கூட.
ம்.
இதுல வந்து அவங்க நேரடியா தங்கத்தை வாங்கி வைக்கணும்னு கூட இல்லை. இப்போ வந்து அந்த நம்ம எப்படி ஸ்டாக் மார்க்கெட் இருக்கோ அதே மாதிரி எம்சிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்சுன்னு ஒண்ணு இருக்கு. அதுல நீங்க வந்து எனக்கு இவ்வளவு தங்கம், இதுக்கு நான் இவ்வளவு மூலதனம் போடுறேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த வாங்கிக்கிடுவாங்க. நான் இதை விற்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த நேரத்துல வித்துக்கிடலாம். உண்மையில நீங்க வாங்கி கொண்டு வந்து வீட்டுல பாதுகாப்பாக வைக்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஸோ அதனாலதான் இன்றைக்கு இந்த விலை மதிப்பீடு என்பது கூடிக்கிட்டே போகுது தங்கத்தை பொறுத்து. போன வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கி போன வருஷத்து அந்த வளர்ச்சி விலை உயர்வு என்பது எழுபத்தி எட்டு சதவீதம் கூடியிருக்கு.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வெள்ளி. வெள்ளியை பொறுத்தவரையில இன்னைக்கு வெள்ளிக்கு முன்னால மாதிரி இல்லை. முன்னால நம்ம சலங்கைக்கு கொஞ்சம் பாத்திரத்துக்கு இதுக்கு தான் வெள்ளியை பயன்படுத்தும். இன்னைக்கு வெள்ளி பல புதிய தொழில்நுட்பங்களில் பயன்படுத்தப்படுகிறது. குறிப்பாக ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவுக்காக உருவாக்கப்படக்கூடிய பெரிய பெரிய கம்ப்யூட்டர் எந்திரங்கள்ல சில்வருக்கு தேவைப்படும்.
ஓகே.
அதே மாதிரி அதை பயன்படுத்தி தான் பல்வேறு மின்சாரத்துறையில் இருக்கக்கூடிய உற்பத்தி கருவிகளுக்கு அது தேவைப்படுகிறது. இந்த மாதிரி உற்பத்திக்கான தேவை அதிகமா வந்ததும் இருப்பு ரொம்ப குறைவா இருக்கிறதுனால வெள்ளியினுடைய விலை கூடிட்டே போகுது. போன வருஷத்துல பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளி விலை நூற்றி ஐம்பது சதவீதம் கூடியிருக்கு. அப்போ அதனால மக்கள் என்ன பாக்குறாங்க, ஓ அப்போ இப்போ நம்ம கொஞ்சம் வெள்ளி வாங்கி வச்சுக்கிட்டோம்னாக்கி இது மதிப்பு கூடும். வெள்ளியும் இதே மாதிரி நீங்க திருப்பி விற்கிறது அவசியம் ஈஸியா விற்கலாம். அந்த எம்சிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகுறதுல வெள்ளியும் இருக்குது, செம்பும் இருக்கு. செம்புனுடைய மதிப்பு கூடியிருக்கிறது ஒரு நாற்பது சதவீதம் தான். ஆனா செம்புக்கு இப்ப என்ன தேவை வந்திருக்குன்னா, இப்ப நம்ம நிறைய எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மாறுறோம். இந்த இவி சார்ஜிங்காக பயன்படுத்தக்கூடிய கருவிகளுக்கு செம்பு தேவைப்படும்.
இப்போ ஃபியூச்சர்ல செம்பு அதிகமா பயன்படுத்துறவங்களும் அதே போல செ- செம்புல இன்வெஸ்ட் பண்றவங்க, காப்பர்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கான ஒரு மூலதனம்ன்றது மிகப்பெரிய வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
செம்பு ஆமா, நிச்சயமாக இன்னைக்கு அதனுடைய தேவை அதிகரித்திருக்கிறது. சர்வதேச சந்தையில பெரிய அளவுக்கு உற்பத்தி இல்லை. அப்படி இருக்கும்போது தேவை அதிகரிக்க அதிகரிக்க இந்த மாதிரி பொருட்களினுடைய விலை கூடிக்கிட்டே தான் இருக்கும். நிலாவுக்கு மூணுக்கு நம்ம வந்து ராக்கெட் அனுப்புறோம், அங்க நிறைய ஆராய்ச்சிகள் நடக்குது. அதுல ஒரு முக்கியமான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நிலவிலிருந்து நிறைய இந்த அபூர்வ உலோகங்கள், நான் சொன்னது இல்லாமல் இன்னும் சில ரேடியோ ஆக்டிவ் மெட்டீரியல் உட்பட பல விஷயங்கள் அங்க கிடைக்குது. அது வந்து இன்னைக்கு புதிய தொழில்நுட்பமாக வந்திருக்கக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு தேவையான உபகரணங்களுக்கு அது தேவைப்படுகிறதுன்னு சொல்றாங்க. ஸோ அதனாலதான் நிலவில் போய் ஆராய்ச்சி பண்ணி அங்கிருந்து எடுக்க முடியுமான்னு ஒரு முயற்சியும் நடந்துச்சு. அப்போ இந்தியாவிலே உலோகங்களுடைய உற்பத்தி என்பது ரொம்ப குறைவு. இப்போ உலக சந்தையிலே பார்த்தீங்கன்னா சில நாடுகள்ல தான் இது கூடுதலாக இருக்கிறது. சில நாடுகள்ல கூடுதலாக தேக்கி வச்சிருக்கிறாங்க. அதுல ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று சீனா. அப்படி இருக்கும்போது அந்த நாடுகள்ல வரக்கூடிய பொருளாதார மாற்றமும் இந்த விலை உயர்வுக்கும் குறைவுக்கும் காரணமாக இருக்கும். இன்னைக்கு அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் என்பது ஒரு சீர்துக சீர்குலைந்து வரக்கூடிய பொருளாதாரமாக மாறிட்டு இருக்கு. நாளுக்கு நாள் புதிய புதிய திட்டங்கள் அறிவிக்கிறதுனால, புதிய புதிய டாக்ஸ் அனௌன்ஸ் பண்றதுனால அங்க பெரிய சிக்கல் இருக்கு. இன்னைக்கு ட்ரம்ப் வந்து மற்ற நாடுகள் மீது படையெடுப்பதும், இப்போ வெனிசுவேலாவில் அதனுடைய அதிபராக இருக்கக்கூடிய மதுரோ, நிக்கோலாஸ் மதுரோவை நடுராத்திரில போய் அவரையும் அவர் மனைவியையும் கடத்தி கொண்டு போயிருக்கிறதும் அவர்களை தாக்கி இருப்பதும் அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் மற்றும் உலோகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வருவதற்கு தான் அடிப்படை காரணம்.
ம்.
இதே மாதிரி பல ஈரானுக்கு எதிராக மிரட்டிட்டு இருக்கிறான்னா ஈரான்ல எண்ணெய் இருக்கு. எண்ணெயினுடைய விலை மதிப்பு ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கிறதுன்னு சொன்னா அதுக்கு வந்து அந்த ஓஇசிடி கண்ட்ரிஸ்ன்னு சொல்றாங்க, ஆயில் எக்ஸ்போர்ட்டிங் கண்ட்ரி, அவங்களுக்குள்ள ஒரு உடன்பாடு இருக்கிறதுனால ஒரு கட்டுப்பாட்டுல இருக்கு.
ம்.
அதுல ஒரு சின்ன சமனற்ற நிலை வந்தாச்சுன்னாக்கி திடீர்னு ஆயில் விலை ரொம்ப கூடிரும், அப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்துடும். அப்போ இந்த மாதிரி நடவடிக்கைகள் சர்வதேச அளவுல நடக்கிறது. இதோட நம்ம வைக்கக்கூடிய பாதுகாப்புக்காக வைக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, உலோ மற்ற உலோகங்களை யோசித்து பார்த்தோம்னு சொன்னா இதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும் என்பதை இன்னைக்கு மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால அதுல கூடுதல் மூலதனம் போடுறாங்க. அதனாலதான் ஒரு கணிசமான உள்நாட்டு உற்பத்தி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ல தங்கம் வெள்ளியினுடைய பங்கு ஒரு பெரிய பங்காக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது.
இந்த சர்வதேச சந்தையில தங்கத்தின் விலை மிக கடுமையாக உயர்ந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரிசர்வ் பேங்க் வந்து தங்க கொள்முதல் செய்யறதுக்கான காரணம் என்ன சார்?
ரிசர்வ் பேங்க் தங்கம் கொள்முதல் செய்வதற்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. ஒன்னு, ரூபாய் அச்சடிக்கும் போது அதே அளவுக்கு தங்கம் வைக்கணும்ன்றது கட்டாயம் இல்லை என்றாலும் நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு நாளை ஏதாவது ஒரு சிக்கல் வந்தால் ஆபத்துக்கு என்ன பண்றது? புதுசா நோட்டடிச்சு கொடுத்தோம்னாக்கி திடீர்னு அந்த பண மதிப்பு ரொம்ப இழந்து போகும்.
ம்.
இப்ப ஈரான்ல பண மதிப்பு குறைந்திருக்கிற மாதிரி பணம் மதிப்பு குறைஞ்சு போச்சாச்சுன்னாக்கி மக்களுடைய வாக்கும் சக்தி குறைஞ்சு போகும். நூறு ரூபாய்க்கு வாங்கி இருக்கக்கூடிய பொருளுக்கு நீங்க ஐநூறு ரூபா கொடுக்க வேண்டியது வரும். அப்போ ஒரு பெரிய சிக்கல் வந்துடும். இதிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தொடர்ந்து தங்கத்தை வாங்கி கொண்டிருக்கிறது. ரெண்டாவது, சர்வதேச சந்தையில டாலருடைய ஏற்றத்தாழ்வு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ட்ரம்ப் வந்து அந்த டாலருடைய மதிப்பு குறைஞ்சிட கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமாக இருக்கிறார். இன்னைக்கு அவர் தாரிஃப் வந்து ஐநூறு சதவீதம் டாக்ஸ் போடுவேன்னு மிரட்டி இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். ஆனா நாம என்ன பாக்குறோம்னு சொன்னா, நம்ம நாட்டுல ரிசர்வ் பேங்க் என்ன பாக்குதுன்னு சொன்னா, நாம கூடுதலான தங்கத்தை வைத்துக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் டாலரை விட தங்கத்தை வச்சிருக்கிறது பாதுகாப்பாக இருக்கும்.
ம்.
டாலருடைய மதிப்பை விட தங்கத்தினுடைய மதிப்பு கூடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தங்கம் கூடுதலாக வைத்திருப்பது இந்த நாட்டினுடைய எதிர்கால பொருளாதாரத்திற்கு சிக்கல்கள் வரும்போது பயன்படுத்துவதற்கு பாதுகாப்பாக இருக்கும் என்பதற்காக கூடுதல் வாங்குறாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு டைம்ல மன்மோகன் சிங் இருக்கக்கூடிய நேரத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய தங்கத்தை லண்டன்ல அடகு வச்சு காசு வாங்கணும், இந்திய பொருளாதாரம் சிக்கல்ல போக போகுது அப்படின்னு திருப்பி அதை மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்.
இது இந்த மாதிரி ஒரு பாதுகாப்புக்காக தங்கம் பயன்படுத்தப்படும்.
ஓகே சார், இப்போ இந்த ஐநூறு சதவிகிதம் வரி உயர்வால இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு சிக்கல் ஏற்படும்?
தமிழ்நாட்டில் குறிப்பா ஏற்றுமதி ஆகக்கூடிய எல்லா பொருளுக்கும் டெக்ஸ்டைல்ல ஏற்கனவே பெரிய சவாலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், பெரிய இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து இயந்திர உற்பத்தின்னு சொல்லும்போது கார் உற்பத்தி நிறையா இருக்கு, அது இங்கிருந்து ஏற்றுமதி ஆகும். இந்த ஏற்றுமதிக்கு எல்லாமே கூடுதல் வரி விதிக்கும் போது அது ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்கும். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடியதுல பெரும்பகுதி வந்து ஏற்றுமதி தமிழ்நாட்டிலையும் இருக்கு. எலக்ட்ரானிக் குட்ஸா இருக்கலாம், லெதரா இருக்கலாம்,
ம்.
அதே மாதிரி மீன் போன்ற உற்பத்தி பொருட்கள், விவசாய பொருட்கள், டெக்ஸ்டைல், டெக்ஸ்டைல்லையே பல விதமான டெக்ஸ்டைல்ஸ், இது எல்லாம் ஏற்றுமதி இந்தியா செய்து கொண்டிருக்கிறது. இது தவிர ஒரு சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட் இருக்கு. அப்போ இது எல்லாத்துக்குமே நீங்க வரியை கூட்டுவதாக இருந்தால் நாம அமெரிக்காவை சார்ந்து சில பொருளாதாரத்தை இன்னைக்கும் வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம உலக சந்தையில நம்மளுடைய ஏற்றுமதி என்பது வெறும் ரெண்டு சதவீதம் தான். அப்படி இருந்தாலும் மொத்தத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அதுல ஒரு பெரும்பகுதி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த ஏற்றுமதி முழுமையாக பாதிக்கப்படும். அந்த கம்பெனிகள்லாம் உற்பத்தி செய்த பொருட்களை விற்க முடியாத சூழ்நிலை வரும். அவங்க பெரிய சிக்கல்ல மாட்டிட்டு தவிப்பாங்க. அப்போ வேற வழி இல்லாமல் அரசாங்கம் அவங்களுக்கு காசு கொடுத்து உதவ வேண்டிய தேவை வரும். புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியாது, வேலையாட்களுக்கு வேலை இல்லாமல் போகும். அவங்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய சிக்கலாக வரும். அதனால இது நிச்சயமாக ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைப்பதற்கு காரணமாகி.
இதுக்கான ஆல்டர்னேட்டிவ் ஐடியா இப்போ என்ன செய்யணும்? வே- வேற நாடுகள்ல வந்து ஏற்றுமதி செய்யறது ஒரு தீர்வா இருக்குமா, இல்ல வேற ஏதாவது ஐடியாஸ் இருக்கா?
அதாவது இதுல இந்திய அரசு தூங்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் நான் கவலையோட பார்க்க வேண்டியது. ட்ரம்ப் முதல்ல இவ்வளவு தாரிஃப் நான் போட போறேன்னு சொல்லி அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வெயிட் பண்ண பிறகுதான் கூட்டினாங்க. அது கூட்டின பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னா, பேச்சுவார்த்தை நடத்துறோம், பேச்சுவார்த்தை நடத்துறோம். அந்த ஒரு வருஷத்துக்குள்ள பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு தீர்வுக்கு வந்திருக்கலாம். இதுல வெளியுறவு கொள்கையில நம்ம ரொம்ப தோல்வி அடைந்திருக்கிறோம், பொருளாதார கொள்கையிலையும் தோல்வி அடைந்திருக்கிறோம். நாம ஏதோ நட்பு அடிப்படையிலேயே மோடியும் ட்ரம்ப்பும் நல்ல நண்பர்கள், அதனால அப்படியெல்லாம் ட்ரம்ப் செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம்.
ம். ம்.
அது நடக்கல ஒண்ணு. ரெண்டாவது, அமெரிக்கா வந்து அதானிக்கு ஒரு கோர்ட் நோட்டீஸ் அனுப்பியிருக்கு, அங்க செய்த சில ஊழலுக்காக. அப்ப அந்த நோட்டீஸை இன்னைக்கு வரைக்கும் டெலிவரி பண்ணல, அதுக்கு தொடர்ந்து ரிமைண்டர் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த சூழ்நிலையில அமெரிக்காவை தான் சார்ந்து இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அங்கிருந்து நம்ம எந்திர தளவாடங்கள் வாங்குறோம், அங்கிருந்து இராணுவ தளவாடங்கள் வாங்குறோம், விமானங்கள் வாங்குறோம். அதெல்லாம் மாற்று நாடுகளோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டோம்னாக்கி பிரச்சனை. அதே மாதிரி ஏற்றுமதியை பொறுத்தவரையில நீங்க சொன்ன மாதிரி அமெரிக்காவுக்கு போகக்கூடிய ஏற்றுமதி பொருட்களை வாங்குவதற்கு வேற எந்த நாடுகள்ல தேவை இருக்கு, அதுக்கு எப்படி கூடுதலாக ஒப்பந்தம் போடுறது? அப்போ ஒரு தனி நபராக நான் போய் இன்னொரு நாட்டோட கனடாவில் ஒப்பந்தம் போடணும்னா எனக்கு கஷ்டம். ஆனா நாடுகளுக்கிடையே ஒப்பந்தம் போட்டு இங்க இருந்து எங்களுக்கு என்னென்ன பொருட்கள் இருக்கு, அதுக்கு இந்த ஒரு இந்த ரேட் வச்சுக்கிடுங்க, இதை நீங்க வாங்குங்க, அதே மாதிரி உங்கள்கிட்ட இருந்து என்னென்ன பொருட்கள் வாங்கிக்கிடுறோம் அப்படின்னு ஒப்பந்தம் போடுவது வந்து சில முயற்சிகள் நடந்திருக்குது. ஆனா பெரிய அளவுல இன்னும் அது வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடல.
ம்.
இன்னொரு வழி என்னன்னு சொன்னா உள்நாட்டினுடைய மக்களுடைய வாங்கும் சக்தியை அதிகரிப்பது.
ம்.
அப்போ கூடுதலான வேலை வாய்ப்பை உருவாக்குவது. இன்னைக்கு வந்து அரசாங்கத்துல இன்னைக்கும் காலியிடங்கள் ஏராளமாக இருக்கிறது. பல நாடுகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நான் ஒரு புள்ளி விவரத்தை சொல்றேன். சீனாவோட, அமெரிக்காவோட, பிரேசிலோட இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா அங்கெல்லாம் சராசரி முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் பேர், ரஷ்யாவுல ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் அரசு பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை பார்க்கிறவங்களா இருக்கிறாங்க. ஆனா இந்தியாவுல வரும் மூணு புள்ளி ஐந்து சதவீதம் தான் அந்த வேலை வாய்ப்பை பெற்றிருக்கிறாங்க. அப்ப நம்ம கூடுதலான வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வேலை வாய்ப்பை கொடுத்தாச்சுன்னாக்கி மக்களுடைய வாங்கும் சக்தி அதிகரிக்கும். இது ஒரு விதம். இன்னொரு பக்கத்துல இதுக்கு முன்னால செய்திருக்கக்கூடிய முயற்சிகள் நமக்கு தெரிஞ்சது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது ரேஷன் கடையை, பொது விநியோகத்தை பயன்படுத்துவது. இப்ப துணி, திருப்பூர்ல இருக்கக்கூடிய துணியை ஏற்றுமதி பண்ணல முடியல, சரி அரசு வாங்கிக்கிட்டு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பொது விநியோக க கடைகள் மூலமாக அதை விற்பனை செய்யட்டும், அதுக்கு தேவைப்பட்ட ஒரு சின்ன மா மானியத்தை கொடுக்கட்டும். அப்போ அந்த உற்பத்தி நின்று போகாது, வேலை வாய்ப்பு பறிக்கப்படாமல் இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய உற்பத்தியாளர்களுக்கு, குறிப்பாக ஏற்றுமதி உற்பத்தியாளர்களுக்கு இன்னைக்கு உடனே கொடுத்துட்டு இருக்கக்கூடிய கடனை கொஞ்ச நாளைக்கு அந்த வட்டியை நிறுத்தி வைங்க. அதுக்கு ஒரு ரீஃபேசிங்னு சொல்லுவோம். அஞ்சு வருஷத்துல கட்ட வேண்டிய லோனை பத்து வருஷமாக கட்டுங்க, வட்டியை கொஞ்சம் குறைங்க.
ம்.
அந்த வட்டியை குறைக்கும் போது பேங்க் இழப்பும் இழப்பு செய்ய முடியாது. அப்போ அதுல இப்போ சப்போஸ் பன்னிரெண்டு சதவீதம் வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா ஒரு நாலு சதவீதம், அதை சப்வென்ஷன் சொல்லுவோம், நாலு சதவீதம் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும், எட்டு சதவீதம் மட்டும் அவங்க வட்டி கொடுக்கட்டும் அப்படின்னு பல முறைகளை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு ரிசர்வ் பேங்கை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ஆழமாக உடனடியாக யோசிக்கணும்.
பண்ணணும். ஓகே.
ரெண்டு நாளைக்கு முன்னாலே ஜெய்சங்கர் அமெரிக்காவில போய் என்ன பேசிட்டு இருக்கிறாரு, எல்லாம் சுமூகமாக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு, எல்லாம் முடிய போகுதுன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஷாக் வந்து இன்னைக்கு காலையில தெரிய வருது. அப்ப என்ன பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, என்ன முன்னேற்றம் இருக்குதுன்னு புரியாம ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ தங்கத்தில் மீதான முதலீடு வருங்காலங்கள்ல சேஃபா இருக்குமா? விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சிலர் கருத்து தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
தங்கத்துல மூலதனம் போடுவது இந்தியாவை பொறுத்தவரையில அது பாதுகாப்பானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு காரணத்தினால சொல்றேன். ஒண்ணு, இந்தியாவினுடைய தங்கத்தினுடைய தேவை என்பது அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மக்கள் தங்களுடைய பாதுகாப்புக்காக தங்கத்தை கூடுதலாக சேமிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆபரணமாகவும் அப்படியே பிஸ்கட்டாகவும் வாங்கி வைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
ரெண்டாவது, இந்த பிஸ்கட்டா வாங்கி வைக்கும் போது பல நேரங்கள்ல வந்து உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐடி துறைகள் இதுல இருந்தெல்லாம் கூட பாதத்தை ஒளிச்சு வைக்கக்கூடிய சக்தி என்பது சிலருக்கு இருக்கு. அதையும் செய்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்தியாவினுடைய தங்கம் தங்கத்தின் தேவை என்பது அரசாங்கத்துக்கும் கூடுதலாக தேவைப்படுகிறது. அதனாலதான் அந்த அரசாங்கமே கொண்டு வந்த அந்த கோல்டு டெபாசிட் ஸ்கீம் அதனாலதான். அப்படி வரும்போது நமக்கு வந்து தங்கத்தினுடைய விலை பெருசா குறைவதற்கு வாய்ப்பில்லை.
ம்.
சர்வதேச சந்தையில தான் இது தீர்மானிக்கப்படுகிறது. சர்வதேச சந்தையில வாங்கக்கூடிய குவான்டிட்டிக்கு ஏற்றபடி இது மாறத்தான் செய்யுது. ஆனா அதையும் மீறி இந்தியாவுல வந்து ஒரு பெரிய குறைவு வந்துடாது, ஒரு ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்றத என்னுடைய அசஸ்மெண்ட்.
சார், பல்வேறு விஷயங்களை குறிப்பா பொருளாதாரத்துல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை News today Tamil க்கு மிக தெளிவாக விளக்கியதற்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
நன்றி, வணக்கம்.